மாணவர்களே இந்த நாளிலும் நம்ம தொடர்ந்து ஜபிக்க போறோம் தொடர் ஜபம் மாற்றத்தை நம்முடைய தேசத்துல கொண்டு வரும் என்பதில் மாற்றம் கிடையாது ஆமே நம்ம தொடர்ந்து ஜபத்தை குறித்த போதனைகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ரெண்டு நாட்களாக ஜபத்தில் வலிமையான ஜபம் என்கிற தலைப்புல நம்ம ஜபத்தை எப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது எப்படி செய்யணும் எப்படி நம்ம கனி கொடுக்குற ஒரு ஃப்ரூட்ஃபுல் ப்ரேயர் லைஃப் நமக்கு வேணும் என்பதை குறித்தெல்லாம் நம்ம நிறைய காரியங்கள் அதற்கு என்ன செய்யணும் என்று கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டு வருகிறார் ஸோ நம்ம ஜபிக்கிற ஜபம் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை நம்முடைய தேசத்திலே உண்டாக்கும் ஆமேன் கர்த்தர் நமக்கு குறித்ததை கத்தரே நமக்கு செய்து முடிப்பார் ஹலலூயா வேதத்திலே நம்ம வந்து தெரியும் வசனம் கத்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் ஆமீன் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கத்தர் நமக்கு செய்கிற காரியங்களை குறித்து நம்ம வாசித்து நம்ம ஜெபிக்க போகிறோம் வசனத்தை வைத்து நம்ம ஜெபிக்கிறது எத்தனையோ பேருக்கு ஆசிர்வாதமாக இருக்கிறது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது இல்லையா கத்தருக்கு ஸ்தோத்திரம் யூடியூப் மூலமாக ஃபேஸ்புக் மூலமாக டிவி சேனல்ஸ் மூலமாக பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த குறிப்புகளெல்லாம் எழுதி எழுதி வைத்து வசனத்தை எழுதி எழுதி வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷம் அநேகரை பொழுது ஒரு சில நோட்டை கூட எடுத்துகிட்டு வந்து காட்டுவாங்க ஒரு சிலர் சொல்லுவாங்க ஏழு நோட்டு எட்டு நோட்டு பத்து நோட்டு எழுதிட்டோம் அவ்வளோ மெசேஜ் அவ்வளோ வசனங்கள் அவ்வளோ ஜபக்குறிப்புகள் ஆமேன் ஹாலெல்லும் யா கத்திரி சுத்தமானால் நான் ஒரு புக்கு எழுதலான்ட்டு இருக்கிறேன் இந்த எல்லாம் வைத்து ஒரு ஒரு கைடு மாதிரி ஒரு புக்கு எழுதணும்னு நான் தீர்மானித்து கொஞ்சம் எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நீங்கள் எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் நேரம் வேணும் டைம் வேணும் நல்ல மனநிலைமை வேணும் சரீரத்தில் ஆரோக்கியம் வேணும் இல்லையா ஸோ அதற்காக நீங்கள் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம வாசிக்க போகிற ஒரு வசனம் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி மூன்றாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம் சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் அமேன் சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் அமேன் கர்த்தரால் நமக்கு கிடைக்கிற ஒரு அற்புதம் என்ன தெரியுமா காரிய சித்தி ஹாலெல்லூயா காரிய சித்தின்னா என்ன அர்த்தம் தெரியுமா காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் பண்ணுவார் பண்ணுவார்ே பிரியமானவர்களே சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்தாம் வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாம் வசனம் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு அவரே காரியத்தை பண்ணுவார் ஆமேன் ஆண்டவர் மேல நம்ம ஒப்பு கொடுத்து அவர் மேல நம்பிக்கையா இருக்கும் பொழுது அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் லூயா காரியம் கத்தரால் வாய்க்கும் அல்லது காரிய சித்தியோ கத்தரால் வரும் இன்னைக்கு உங்க காரியங்கள்ல எந்தெந்த காரியங்கள் இன்னும் வாய்க்கல இன்னும் சித்திக்கல ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆப்ரஹாம் எலியேசரை ரெபேக்காலை அழைத்து வரும்படி அதாவது ஈசாக்கு ஒரு பெண்ணை பார்த்து கொண்டு வரும்படி அனுப்பும் பொழுது அவர் ஜெபம் பண்ணார் என்ன ஜெபம் பண்ணார் தெரியுமா ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை சித்திக்க பண்ணும் அந்த ஒரு ஜெபம் பண்ணினார் எனக்கு காரியத்தை சித்திக்க பண்ணும் அலையிலூயா அப்படின்னா காரியத்தை வாய்க்க பண்ணும் நீங்கள நீங்கள் தான் இந்த காரியத்தை வாய்க்க பண்ண முடியும் என்னுடைய எஜமானுடைய மகனுக்கு ஏற்ற துணையை கொண்டு வருவது உங்களால மட்டும்தான் முடியும் ஆமே அவர் ஜெபித்தார் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் நிறைய சீட்டு போடப்படும் அதாவது அதை சூஸ் பண்ணலாமா இதை சூஸ் பண்ணலாமா இதை சூஸ் பண்றது நிறைய சீட்டு போடப்படும் ஆனா காரிய கத்தரால மட்டும்தான் வரும் காரியம் வாய்க்கிறது அவரால் மட்டும்தான் நடக்கும் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய பிரயாசப்பட்டிருக்கலாம் அவங்கள போய் பார்க்கறோம் இவங்களை போய் பார்க்குறோம் அது நடக்குமா இது நடக்குமான்னு யோசித்து கொண்டு இருக்கலாம் ஆனா ஒன்றே ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய வழிகளை ஆண்டருடைய கையில நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா காரிய சித்தியோ கத்தரால் வரும் ஆமே காரியம் வாய்க்கும் கத்த நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும் எல்லாரும் கைகளை உயர்த்தி அண்டு நோக்கி சொல்லுங்க எங்கள் வீட்டில் அப்பா அந்த தொழில் காரியம் அந்தவரையும் எங்களுடைய வேலை காரியம் என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த காரியம் திருமண காரியம் குடும்ப காரியம் வீட்டு காரியம் அண்டவரே எங்களுடைய வீட்டுக்காரியம் எங்களுடைய சபை எங்களுடைய ஊழிய இவை எல்லாவற்றிலுமே கத்தாவே எங்களுக்கு ஒண்ணுமே வாய்க்க மாட்டேங்குது ஒரு காரிய சத்தி கூட வரலையாப்பா அண்டவரே காரியசத்தியோ கத்தரால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே நீங்க காரியத்தை வாய்க்க பண்ணுங்கப்பா என்று சொல்லி எல்லாரும் என்னோட கூட இணைந்து ஜெபிக்கலாமா அன்பின் ஆண்டவரே உண்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா காரிய சித்தியோ கத்தரால் வரும் என்று சொல்லி இருக்கிறீங்க கத்தரால் காரியம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது அப்பா எங்களுடைய வழிகளை எங்களுடைய காரியத்தை உங்க கையில நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் நாங்க சூஸ் பண்றதை விட நீங்க சூஸ் பண்ணி கொடுங்கப்பா நீங்க காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா ஏசுவின் நாமத்தில் நாங்கள் மனிதரை நம்பல உங்க கையில எங்களுடைய காரியங்களை ஒப்பு கொடுக்கிறோம் எங்களுடைய வழிகளை ஒப்பு கொடுக்கிறோம் நீங்க நடத்துங்கப்பா நீங்க காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா எங்களுடைய குடும்பங்களுக்கு விரோதமாக அண்டவர் எங்களுடைய எல்லா காரியங்களுக்கு விரோதமாக தொழிலுக்கு விரோதமாக பொருளாதார காரியத்துக்கு விரோதமாக பிள்ளைகளுக்கு காரியங்களுக்கு விரோதமாக என்னென்ன தடைகள் வந்தாலும் கர்த்த தடைகளை மாற்றி காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா மனிதரால் அல்ல மனிதர் மூலமாய் அல்ல கர்த்தரால் உங்களால் தான காரியம் வாய்க்கும் நீங்க தான காரிய

சித்தியோ கத்தரால் வரும் ஆமேன் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு நான்கு இதோ பிள்ளைகள் கத்தரால் வரும் சுதந்திரம் கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் ஆமேன் இதோ பிள்ளைகள் கத்தரால் வரும் சுதந்திரம் ஆமேன் எப்படி காரிய சித்தி கத்தரால் வருமோ அதே போல பிள்ளைகள் கத்தரால் தான் கிடைக்கும் ஆமேன் கத்தரால் வரும் சுதந்திரம் அவர்கள் கத்தரால் வரும் பலன் தான் கற்பத்தின் கனி ஆமேன் இப்போ ஆண்டவர் நிறைய குடும்பங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்திருப்பார் அது அவர் தான் கொடுத்தது நிறைய குடும்பங்கள்ல ஒருவேளை இன்னும் பிள்ளைகள் பெறாமல் இருக்கலாம் அப்ப இன்னைக்கு நம்ம ஆண்டு விடத்துல கத்தர் கொடுத்த பிள்ளைகளுக்காகவும் குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்காகவும் நம்ம ஜெபிக்க போறோம் ஆண்டவரை மட்டும் நம்புனா கத்தர் நிச்சயமாகவே பிள்ளைகளை கொடுப்பார் எல்லா கைகளை உயர்த்தி நம்ம ஜெபிக்கலாம் அதே வேளையில கத்தர் கொடுத்த பிள்ளைகளை ஆசிர்வதிப்பதோ அவரால் தான் முடியும் ஆமேன் அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் கத்தர் கொடுத்த சுதந்திரத்தை பாதுகாக்கிறதும் அவர் தான் கத்தர் கொடுத்த சுதந்திரத்தை ஆசிர்வதிக்கிறதும் அவர்தான் தான் கத்தர் தான் இந்த சுதந்திரத்தையே கொடுக்கிறது அவரை நோக்கி பார்ப்போமா அன்பின் மே நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா பிள்ளைகள் கத்தரால் உம்மால் வரும் சுதந்திரம் என்று நாங்கள் பார்க்கிறோம் ஐயா ஆண்டவரே எத்தனையோ பிள்ளைகள் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம் அநேக மருத்துவமனைகளுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் ஒரு சிலருக்கு பணம் இல்லை எங்களால ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது என்று சோர்ந்து போய் இருக்கலாம் ஆண்டவர் என் குழந்தை கொடுப்பாரா என் பிள்ளைகளுக்கு ஒரு குழந்தை கொடுப்பாரா பிள்ளைகளுக்கு திருமணமாகி இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டதே என்று வேதனையோடு கூட இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக நாங்கள் ஜிபிக்கிறோம் அப்பா உம்மால் வரும் சுதந்திரமாயி அந்த கற்பத்தின் கனியை கொடுங்கப்பா பிள்ளைகளின் ஆசிர்வாதத்தை அனுபவிக்க கிருபை கொடுங்கப்பா உங்களால முடியும் அப்பா உங்களால முடியும் அப்பா உங்களால முடியாது ஒன்றும் கிடையாது ஒரு அற்புதத்தை செய்ங்க ராஜா அதே வேளையில நீங்க கொடுத்த பிள்ளைகளை சரியான விதத்துல வளர்க்க கிருபை தாங்க பிள்ளைகளை பாதுகாக்க கிருபை தாங்க பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ஆசிர்வதிக்கப்படட்டும் அவருடைய வேலை பொருளாதாரம் படிப்பு எல்லாவற்றையும் கத்தரே பொருட்படுத்திக் கொள்வீராக அப்படி பரிசுத்த வாழ்க்கைக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தர் கொடுத்த சுதந்திரத்தை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க உம்முடைய பிள்ளைகளாய் வளர்த்துக் கொடுப்பீராக கிருபை கொப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன் மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரபவா என்றே கிறிஸ்தோத்திரம் காரிய சித்தியோ கத்தரால் வரும் பிள்ளைகள் கத்தரால் வரும் சுதந்திரம் நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும் ஜெயமோ கத்தரால் வரும் ஆமேன் ஜெயமோ கத்தரால் வரும் ஒரு வேர்டு பாத்தீங்களா கத்தரால் வரும் கத்தரால் வரும் கத்தரால் வரும் இல்லையா அப்போ பாருங்க ஜெயமோ கத்தரால் வரும் காரிய சித்தி கத்தரால் மட்டும்தான் வரும் பிள்ளைகள் கத்தரால் மட்டும்தான் வரும் ஆமேன் அதே மாதிரி ஜெயமோ கத்தரால் வரும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஒருவேளை நிறைய பேர் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கலாம் அந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கலாம் எக்ஸாம் எழுதுறதுக்காக இந்த நாட்களில் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கலாம் மார்ச் ஏப்ரல் மே மூன்று மாதங்களும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தரப்பட்ட பிள்ளைகளுக்கும் எக்ஸாம் இருக்கிறது நீங்க ஆயத்தமாகி கொண்டிருக்கலாம் எக்ஸாம்காக ஆனா வேதம் சொல்லுகிறது ஜெயமோ கத்தரால் வரும் ஆயத்தமாக வேண்டியது நம்முடைய வேலை ஆயத்தமே ஆகலைன்னா ஜெயம் வருமோ வராதோ தெரியாது ஆனா ஆயத்தமாக வேண்டியது நம்முடைய வேலை ஜெயம் கத்தரால் வரும் ஹாலிலூயா அதே மாதிரி தான் எல்லா காரியத்துக்கும் குடும்ப வாழ்க்கையில கூட ஒரு வெற்றிகரமான குடும்ப வாழ்க்கை வாழ முடியலையே அப்படி நீங்க ஒருவேளை வேதனையோடு இருக்கலாம் உங்களால் இயன்ற அளவுக்கு ஒரு வெற்றிகரமான குடும்ப வாழ்க்கை வாழ பிரயாசப்படுங்கள் ஆயத்தம் ஆகுங்க ஜெயத்தை கத்தர் தருவார் சத்ரு பல விதங்கள்ல மனிதர்கள் மூலமாக பல பிசாசின் தந்திரங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கலாம் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கலாம் ஆனா வேதம் சொல்லுகிறது ஜெயமோ கத்தரால் வரும் ஜெயமோ கத்தரால் வரும் ஜெயமோ கத்தரால் வரும் ஹால லூயா இன்னைக்கு நம்ம ஆண்டவ இடத்துல ஜெபிக்க போகிறோம் கத்த நமக்கு ஜெயமுள்ள வாழ்க்கையை கொடுக்க போகிறா எல்லாரும் கைகளை வியாத்தி ஜோம்லாமா ஹால லூயா எந்தெந்த காரியங்கள்ல ஜெயம் இல்லைன்னு நினைக்கிறீங்க தொழிலில் பொருளாதாரத்துல குடும்ப வாழ்க்கையில படிப்புல வேலையில ஊழியத்துல இப்படி எல்லா பக்கத்திலும் ஃபெயிலியர் நினைக்கிறீங்களா இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி பாருங்க ஆண்டவரே என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஆனா எல்லா பக்கமும் ஃபெயிலியர் கஷ்டமா இருக்கே சப்பா என்ற ஆண்டவரை நோக்கி பாருங்க அவரால் உங்களுக்கு ஜெயம் வரும் கத்தரால் ஜெயம் வரும் ஜெயமோ கத்தரால் வரும் எல்லாரும் கைகளை உயர்த்தி ஜபிக்கலாமா அன்பின் ஆண்டவரே வரே பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு ஜெயத்தை கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் படிக்கிற பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜபிக்கிறேன் படிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் விசேஷத்தை ஞான கொடுங்கப்பா பிள்ளைகளுக்கு வெற்றியை கொடுங்க அப்பா யார் யார் எக்ஸாம் எழுத போறாங்களோ அவர்கள் வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணப்பண்ணுங்க நாங்கள் ஜபிக்கிறோம் உங்க கையில தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா அதே போல தொழில்ல வேலையில குடும்ப வாழ்க்கையில பிள்ளைகள் காரியத்துல இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் ஊழிய காரியத்துல நண்பரே எனக்கு ஒரு ஃபெயிலியராகவே இருக்குதே ஜெயமே இல்லையே என்னால ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியலையே அவைக்குரிய வாழ்க்கையில கூட ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியலையே இந்த சமுதாயத்துல ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியலையே எல்லா பக்கத்திலும் தோல்வியா இருக்கிறதே என்று பார்த்தோடு இருக்கிறீங்களா இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி பாருங்க ஆண்டவரே அற்புதம் செய்யுங்கன்னு கேளுங்க ஹாலூயா அப்பா இப்படி யாரெல்லாம் ஜபிக்கிறாங்களோ அவர்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே ஜெயத்தை கொடுங்க அப்பா அன்னைக்கு யோசுவா ஆண்டவரே ஆயி பட்டணத்துக்கு முன்பாக தோற்று போன போது நம்முடைய சமூகத்தில் விழுந்து கிடந்தான் அப்பா ஆண்டவரே அடுத்த ஸ்டெப்ல அடுத்த மூவ் எடுத்து வைக்கும் பொழுது ஒரு ஜெயத்தை கொடுத்தீரே பிள்ளைகள் வாழ்க்கையில ஜெயத்தை கொடுங்க ஜெயத்தை கொடுங்க ஒவ்வொருவருக்கும் ஜெயத்தை கொடுங்க நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெயமோ கத்தரால் வரும் என்ற வசனத்தின்படி உங்களால வருகிற ஜெயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா இவர்கள் ஆண்டு வரே எல்லா காரியங்களும் பிரயாசப்படுகிறாங்க ஆயத்தம் ஆகுறாங்க ஆண்டு நீர் ஜெயத்தை கொடுத்து ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ கிறுவை பாராட்டுவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே